அரசு ஒன்றிய அரசியர் கலைஞர் அவர்கள் இரண்டாயிரத்து ஆறாம் ஆண்டு முதலமைச்சராக பொறுப்பேற்றவுடன் பெருந்தலைவர் காமராசர் அவர்களின் பிறந்த நாளான ஜூலை பதினைந்தாம் நாளினை கல்வி வளர்ச்சி நாளாக அறிவித்து சட்டம் இயற்றினார்கள் மேலும் முத்தமிழ் அறிவித்து மக்களின் மனதை வென்று வெற்றி நாயகராய் நல்லாட்சி வழங்கி வருகிறார் நம்முடைய மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் ஆயிரத்தி இருபத்தி ஒன்றில் மே ஏழு அன்று நம் மாண்புமிகு முதலமைச்சர் ஆட்சி பொறுப்பு மிக மிக மகிழ்ச்சியா உங்க முன்னாடி என் மகிழ்ச்சிக்கு என்ன காரணம்னு கேட்டிங்கன்னா முதலமைச்சரின் காலை உணவு திட்டம் நான் முதல்வன் புதுமை பெண் கலைஞர் உரிமை திட்டம் எனக்கு தமிழ்நாட்டில் இருக்க பெண்கள் குழந்தைகள் மாணவர்கள் இளைஞர்கள்னு உங்களோட முன்னேற்றத்திற்கும் எதிர்காலத்திற்கும் முதலமைச்சராக இருந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பு பாடுபடக்கூடிய எண்ணம் எனக்கு மிகுந்த மகிழ்ச்சியை தந்துக்கிட்டு இருக்கு இந்த மகிழ்ச்சியை வழங்கின தமிழ்நாட்டு மக்களான உங்களுக்கு முதல்ல என்னுடைய நன்றி பள்ளிக்கு வரக்கூடிய குழந்தைகளோட பசியை போக்கணும்னு முடிவு ஒன்னே உருவாக்கின திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம் சென்னையில் ஒரு பள்ளி விழாவுக்கு போனப்போ ஒரு குழந்தை இன்னும் காலை உணவு சாப்பிடணுன்னு சொன்னதை கேட்டவுடனே ஒரு பெற்றோருக்கே உரிய பாச உணர்வோடு நான் உருவாக்கின திட்டம்தான் இந்த காலை உணவு திட்டம் அரசாங்கத்துக்கு எவ்வளவு செலவானாலும் பரவாயில்லை ஒரு குழந்தை கூட பசியோட ஸ்கூலுக்கு வந்து கூடாதுன்னு இந்த திட்டத்தை தொடங்க உத்தரவிட்டேன் ரெண்டு ஆண்டுகளுக்கு முன்னாடி பேரறிஞர் அண்ணாவுடைய பிறந்தநாள் இந்த திட்டத்தை தொடங்கி வச்சேன் இன்னைக்கு பிறந்தவர் காமராஜருடைய பிறந்தநாள் இந்த திட்டத்தை விரிவுபடுத்தி அரசு பள்ளி மாணவர்களுக்கு மட்டும்தானா எங்களுக்கு இல்லையான்னு அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவ மாணவியர்கள் கேட்டாங்க அதனால தான் இந்த கிட்டத்தட்ட பதினெட்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் அரசு பள்ளி மாணவ மனைவியை வயிறாறு சாப்பிட காரணமான இந்த திட்டத்தை இன்னைக்கு விரிவுபடுத்திருக்கிறேன் இனிமேல் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகளை சேர்ந்த ரெண்டு லட்சத்தி இருபத்தி மூவாயிரத்துக்கு அதிகமான மாணவர்கள் காலை உணவு சாப்பிட்டு இருக்காங்க மொத்தமாக சொல்லணும்னா நாள்தோறும் இருபது லட்சத்து எழுபத்தி மூவாயிரத்துக்கு அதிகமான குழந்தைகள் சத்தான சுவையான காலை உணவை சாப்பிட்றாங்க புறநானூறு திருக்குறள்னு மணிமேகலன்னு நம்முடைய இலக்கியங்கள் மட்டுமில்லை ஔவையார் வள்ளலார் போன்ற சார்ந்தோர்களும் பசுப்பினி போக்குறதை பற்றி உயர்வாக சொல்லியிருக்காங்க சங்ககாலத்தை சேர்ந்த ஒரு குறுநில மன்னர் ஏழை இளையோருடைய பசியை போக்குறதுனால பசுப்பினி மருத்துவன் என்று போற்றப்படுகிறார் பசுப்பிணி போக்கும் பணி அரசுக்கும் பொருந்தும் ஏழை எளிய மாணவர்களுக்கு உணவு அளிக்கிறது மூலமா குழந்தைகளை நலமான வளமான அறிவுமிக்க சமூகமாக வளர்த்து ஏன்னா குழந்தைகள் தான் தமிழ்நாட்டோட எதிர்கால சொத்து அதனால தான் காலை உணவு திட்டத்தை ஒதுக்கீடு பற்றி அதிகாரிகள் என்னோட விவாதிச்சப்போ அதை நிதி ஒதுக்கீடுன்னு சொல்லாதீங்க வருங்கால தலைமுறையை உருவாக்குற முதலீடுன்னு சொல்லுங்கன்னு ஆணித்திரமாக சொன்னாங்க ஆனால் இந்த திட்டம் மாணவ மாணவருக்கு தன்னம்பிக்கை அளிக்குது பெற்றோர்களுக்கு பொருளாதார சுமையை குறைக்குது பள்ளிகளுக்கு வர மாணவர்களுடைய எண்ணிக்கையை அதிகரிச்சிருக்குது இடைநேற்றலை குறைக்குது இப்படி ஏராளமான நன்மைகள் காலை உணவு திட்டத்தால் விளையுது கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெண் அழிச்சிருந்த பேட்டியை பார்த்தேன் டிவியில் பார்த்தேன் வாட்ஸ்அப்லேயும் பார்த்தேன் அதில் காலை உணவு திட்டம் ஏழை எளிய குடும்பங்களுக்கு மட்டும் இல்லை பெற்றோர் ரெண்டு பேருமே வேலைக்கு போற மிடில் கிளாஸ் குடும்பங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்குன்னு பேட்டி கொடுத்துருக்குறாங்க இப்படி நம்ம திராவிட மாடல் அரசு கொண்டு வர ஒவ்வொரு திட்டத்தையும் பத்திரிகைகள் பாராட்டுதோ இல்லையோ பயன்பெறுகிற மக்கள் பாராட்டிட்டு தான் இருக்காங்க இல்லாத கற்பனை கதைகளுக்கு வடிவம் கொடுக்கிறதையும் ஈரை பேணாக்கும் வேலையை செய்பவர்களுக்கு நன்மை நம்மை பாராட்டுவதற்கு மனமில்லை அதை பற்றி நமக்கு கவலையும் இல்லை எந்த ஒரு சிறு பிரச்சனைகள் இருந்தாலும் நம்ம அரசு உடனடியாக அதை கவனத்தில் எடுத்து அதை தீர்த்து வைக்குது எந்த விவகாரத்தையாவது நம்ம அரசு செயல்படாமல் தேங்கி நின்று இருக்கா இல்லை நாள்தோறும் மக்களுக்கான நலத்திட்டங்கள் தமிழ்நாட்டின் எதிர்கால முன்னேற்றத்திற்கு தேவையான செயல்பாடுகள்னு நாங்கள் தொடர்ந்து செஞ்சுக்கிட்டு இயங்கிக்கிட்டு இருக்கோம் பொய் செய்திகள் மூலம் ஒரு சில கருத்து உருவாக்கங்கள் உருவாக்கி அதில் குளிர்காயிலாம்னு நினைக்கிற அந்த மக்கள் விரோத சக்திகளோட அஜெண்டா எந்த காலத்தில் நடக்காது ஏன்னா ஒவ்வொரு குடும்பமும் பயன்பெறக்கூடிய வகையில் மக்கள் நலத்திட்டங்களை பார்த்து பார்த்து செயல்படுத்திக்கிட்டு இருக்கும் குறிப்பாக இந்த காலை உணவு திட்டம் நம்மளோட திராவிடல் மாநில அரசுக்கு நீடித்த புகழை தேடி தந்திருக்கு நாம் தொடங்கின பின்பு தான் இந்தியாவுடைய பல்வேறு மாநிலங்களில் ஏன் கன்னடா போன்ற நாடுகள்லையும் தொடங்கப்பட்டிருக்கு இந்த நேரத்தில் அமைச்சர்களையும் அதிகாரிகளையும் சட்டமன்ற உறுப்பினர்களையும் நாடாளுமன்ற உறுப்பினர்களையும் நான் கேட்டுக்க விரும்புவது எந்த ஊர்லேயும் எந்த ஸ்கூல்லையும் உணவு விட தரம் ஒரு துளி கூட குறையக்கூடாது உங்கள் குழந்தைங்க சாப்பிட்ற சாப்பாட்டை எப்படி கவனமாக பார்த்துப்பீங்களோ அந்த மாதிரி அரசு பள்ளி மற்றும் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளி மாணவருடைய சாப்பாட்டையும் கவனமாக ஸ்பெஷல் கேர் எடுத்து பாருங்கள் நான் ஆய்வுக்கு வெளியூர் போகும்போதெல்லாம் ஏதாவது ஒரு ஸ்கூலுக்கு திடீர்னு போகிறேன் அங்கே இருக்கக்கூடிய பிள்ளைங்களோட பேசுகிறேன் காலை உணவு எப்படி இருக்குன்னு பார்க்குறேன் அந்த உணவை நானே சாப்பிட்டும் பார்க்குறேன் மாண்புமிகு அமைச்சர் தம்பி உதயநிதி கூட சுற்றுப்பயணம் போகிறப்போ நிகழ்ச்சிகளுக்கு போகிறப்போ இந்த மாதிரி ஆய்வு பண்ணுறத பார்க்குறேன் மற்ற அமைச்சர்களும் பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க எனவே மற்ற அமைச்சர்களும் மக்கள் பிரதிநிதிகளும் மாவட்ட ஆட்சியர்களும் அதிகாரிகளும் அவங்கவுங்க பகுதிகளில் இருக்க பள்ளிகளை திடீர் திடீர்னு ஆய்வுகளை மேற்கொள்ளணும்னு ரொம்ப பணிவாக கேட்டுக்கிறேன் திராவிட மாடல் அரசையும் என்னையும் பொறுத்த வரைக்கும் நம்ம தமிழ்நாட்டு பசங்க படிக்கிறதுக்கு எதுவும் தடையாக இருக்கக்கூடாதுன்னு நினைக்கிறோம் அது பஸ்யாக இருந்தாலும் சரி நீட் தேர்வாக இருந்தாலும் சரி ஒன்றிய அரசோட புதிய கல்விக் கொள்கையாக இருந்தாலும் சரி எந்த தடை வந்தாலும் அந்த தடைகளை உடைக்கிறது தான் எங்களுடைய முதல் பணி நீட் தேர்வை நாம் எதிர்க்க தொடங்கினப்போ ஏன் எதிர்க்கிறீங்கன்னு சில எதிர்கேள்வி கேட்டாங்க ஆனா இன்னைக்கு நீட் தேர்வு நடக்கிற முறைகேடுகளை பார்த்து உச்ச நீதிமன்றமே கேட்க ஆரம்பிச்சு கேள்வி கேட்குது மாணவர் சமுதாயம் போர்க்கொடி தூக்குது பல முதலமைச்சர்கள் தேசிய தலைவர்கள் நீட் வேண்டாம்னு குரல் கொடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க ஏன் ஒட்டுமொத்த இந்தியாவும் தமிழ்நாட்டு வழியில் நீட் தேர்வு எதிர்க்குது ஒன்றிய பாஜக அரசு அரசியலுக்காக இப்போ நெருக்கடி நிலையை பத்தி பாராளுமன்றத்தில் தொடர்ந்து பேசுறாங்க ஆனா நாம அவங்க கிட்ட கேட்கிற கேள்வி நெருக்கடி நிலை காலத்தில் ஒத்திசேமிப்பு பட்டியலுக்கு மாற்றப்பட்ட கல்வியை உடனடியாக மாநில பட்டியலுக்கு மாற்ற ஒன்றிய அரசு தயாரா இருக்கா இந்த ஆக்கபூர்வமான செயலை அவங்க செய்வாங்களா நம்மளை பொறுத்த வரைக்கும் நீட் தேர்வு புதிய கல்விக் கொள்கை தேவையற்றது அதை தான் எதிர்க்கிறோம் ஒரு பக்கம் அரசியல் மற்றும் சட்ட போராட்டங்கள் நடத்துகிறோம் இன்னொரு பக்கம் மாணவர்களுடைய நலனுக்காக பள்ளி கல்வி கல்விக்கும் கல்லூரிகளுக்கும் உயர்கல்விகளுக்கும் ஏராளமான திட்டங்களை தீட்டுக்கிறோம் எனவே தடைகளை நாங்கள் உடைக்கிறோம் மாணவர்கள் கல்வியில் மட்டும் கவனம் செலுத்துங்க ஏன்னா நான் திரும்பவும் சொல்கிறேன் கல்வி தான் யாராலும் திருட முடியாத சொத்து அந்த சொத்து தமிழ்நாட்டு மாணவர்கள் பெற்றாகணும் மாணவர் செல்வங்களை படிங்க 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 நீங்கள் உயர படிங்க நீங்கள் உயர உங்கள் வீடும் உயரும் இந்த நாடும் உயரும்

I don't care. I don't care.